இத்தனை நாளா பாஜக உள்ள வந்துரும், பாஜக உள்ள வந்துரும் அப்படின்னு சொல்லி திமுக ஒரு ஃபார்முலாவை கையில வச்சு அதை வச்சே வெற்றி பெற்றுட்டு இருந்தாங்க. பட் ஆனா இப்ப திமுக கூட்டணியில விரிசல் விழ போகுது, திமுக காங்கிரஸ் உடைய போகுது அப்படிங்கிறது தான் செய்தியா நம்ம பாக்குறோம் எல்லா பக்கத்துல இருந்தும். இத்தனை நாள் Congress க்கு அப்படிங்கிற ஆப்ஷன் இல்லாம இருந்துச்சு. இன்னைக்கு டிவிகே அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் Congress உக்கு இருக்கு. டெல்லியில நடந்த பரபரப்பான மீட்டிங், இந்த மீட்டிங்ல என்னெல்லாம் டிஸ்கஸ் செய்யப்பட்டிருக்கு, இதுக்கடுத்து இவங்க வந்து டிவிகே கூட போக போறாங்களா, என்ன நடக்குது அப்படிங்கறத தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வணக்கம், நான் logeswari. அதாவது இதுக்கு முன்னாடி எல்லா செய்தி தொலைக்காட்சியிலும் கடந்த 2-2.5 வருஷமா பாத்தீங்க அப்படின்னா NDA alliance பத்தி தான் வந்து நியூஸா இருக்கும். இந்த பக்கம் ஓபிஎஸ் பத்தி பேசுவாங்க, இந்த பக்கம் பாஜக அதிமுக பத்தி பேசுவாங்க. பாஜகவுக்கு ஏன் அதிமுக வந்து இவ்வளவு பண்றாங்க, அதிமுக வந்து பாஜக விழுங்கிடும், இந்த மாதிரியான செய்திகளை தான் தொடர்ந்து நேரட்டிவா களத்துல கொடுத்துட்டு இருந்தாங்க. பட் ஆனா உண்மையிலே எலெக்ஷன் ஃபீவர் அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இங்க கூட்டணி கணக்குகள், சீட் ஷேரிங் அப்படிங்கிறது பரபரப்பா பேசப்படுது. ஆல்ரெடி சில கூட்டணிகளை வந்து உறுதி செய்து சீல் செஞ்சிருக்காங்க NDA கூட்டணி. பட் இதை வந்து பெரிய விவாத பொருளாகவே பேசிட்டு இருப்பாங்க. ஏன்னா இன்னும் ஓபிஎஸ் வரல, சசிகலா அவர்கள் வரல, தேமுதிக வரல, ராமதாஸ் எந்த பக்கம் போக போறாரு, இந்த மாதிரியான கேள்விகளை மட்டும் அடுக்கிட்டு இருந்தாங்க. எப்போதும் வந்து ஒரு ஃபேவரிசம் அப்படிங்கிறது திமுக அலையன்ஸ்க்கு இருக்கும். அதோட சேர்த்து திமுக கூட்டணியை இன்டாக்டா வச்சுக்கிறதுல Stalin மாதிரி திறமசாலி இல்ல அப்படிங்கிற ஒரு நேரட்டிவை தான் தொடர்ந்து பேசிட்டு இருந்தோம். இன்னைக்கு அதுக்கு வேட்டா அப்படின்னு கேட்டோம்னா தொடர்ந்து திமுக கூட்டணியில ஒரு சலசலப்பு இருக்கிறத நம்ம பாக்குறோம். ஏன்னா வந்து இந்த விஷயத்த எல்லோரும் அணுகக்கூடிய விதமா எப்படி இருக்கு, மூத்த பத்திரிகையாளர்களோ இல்ல இங்க இருக்கக்கூடிய அனலிஸ்டோ எப்படி அணுகுறாங்க அப்படின்னா, ஆல்ரெடி திமுக வந்து 5 ஆண்டு கால ஆட்சியில வந்து ஆல்ரெடி நிறைய வெறுப்பை சம்பாதிச்சிருக்காங்க. பல கவர்மெண்ட் ஸ்டாஃப், பல ஊழியர்கள் வந்து அவங்களுக்கு எதிரான போராட்டங்கள் பல அமைப்புகளும் பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இங்க கூட்டணி வாக்குகள் செதறுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். அதோட சேர்த்து விஜய் அவர்களுடைய வரவு, இந்த எலெக்ஷன்ல விஜய் அவர்கள் கண்டெஸ்ட் பண்ணும் பொழுது இந்த தேர்தல் அப்படிங்கிறது 4 முனை போட்டியாக நிலவுது. அதுல திமுக கூட்டணி, NDA கூட்டணி, விஜய் அவர்கள், அதுக்கப்புறம் நாம் தமிழர் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தொகுதியிலும் வந்து வாக்குகள் செதறுது. இந்த கூட்டணி பலம் அப்படிங்கிற பேச்சை வச்சு மட்டும்தான் வந்து இத்தனை நாளா ரொம்ப கான்பிடென்டா ஓடிக்கிட்டு இருந்தாங்க திமுகவினர். அதுல ஓட்ட விழுந்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம தெளிவா பாக்குறோம். இதுல நிறைய பேர் நிறைய தொகுதிகள்ல சர்வே எடுத்திருப்பாங்க. பட் ஆனா களம் இந்த மார்ச் மாசம் என்னவா இருக்க போகுது அப்படிங்கிறது தான் நம்ம இந்த பிப்ரவரி 2வது வாரத்துல பாத்துட்டு இருக்கோம். திமுக Congress ஓட கூட்டணி கிட்டத்தட்ட 20 வருஷமா வலுவா இருக்காங்க. மேல இண்டி கூட்டணி அதுல பெருசா அங்கம் வகிக்கிறாங்க திமுகவினர். அதுல பெரிய ஷேரும் கொடுத்திருக்காங்க, அத்தனை எம்பிக்களை கொடுத்திருக்காங்க. அதனாலே வந்து இவங்க இன்டாக்டா இருக்காங்க. இவங்க கூட்டணியை விட்டு வெளியவே போக மாட்டாங்க. இந்த கூட்டணி சீல்டு அப்படிங்கிற ஒரு நேரட்டிவ் தான் எலெக்ஷன் 26க்கு வச்சிருந்தாங்க. பட் ஆனா விஜயோட கதவுகள் ஓபன் செஞ்சு வச்சிருந்தாரு. நான் ஆட்சியில பங்கு கொடுக்குறேன், சீட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி வச்சிருந்தாரு. இத்தனை நாள் யாரும் அந்த பக்கம் போலனாலும் அதிமுகவோட கூட்டணி பேசியிருந்தாங்க, இல்ல பாஜகக்குள்ள அவர் வருவாரு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பேசியிருந்தாங்க. சோ பட் இப்ப என்ன நடக்குது அப்படின்னா, முதல்ல இருந்தே விஜய் அவர்களுக்கு Congress மேல ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கு. அதோட சேர்த்து ராகுல் காந்தி அவர்கள் சொல்லிதான் விஜய் இந்த கட்சியவே ஆரம்பிச்சாரு அப்படிங்கிற ஒரு டாக் எல்லாம் வந்து முன்னாடியே இருந்துச்சு. இன்னைக்கு என்ன நடக்குது அப்படின்னா, நேற்றைக்கு டெல்லியில ஒரு மீட்டிங் ஆனது நடந்திருக்கு. கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்டவங்க அங்க போய் கலந்துகிட்டாங்க. மாவட்ட செயலாளர்களோட மீட்டிங் வந்து டெல்லியில நடத்தியிருக்காங்க. நீங்க எலெக்ஷன் வேலையை பாருங்க, கான்பிடென்டா பண்ணுங்க, நம்ம வீக்கா இருக்கும்னு நினைக்காதீங்க அப்படின்ற பல விஷயங்களை வந்து மல்லிகார்ஜுனா கார்கே, ராகுல் போன்றவர்கள் வந்து நேத்து மீட்டிங்ல டெல்லியில சொல்லியிருக்காங்க. இந்த மீட்டிங் ஆனது இவங்க திமுகவுடன் தொடருவாங்களா இல்லையா அப்படிங்கிற மீட்டிங் தான். ஏன்னா வந்து ஒரு பக்கம் Congress தலைவர்கள் எல்லாம் வந்து திமுக கூட்டணியில இருந்து வெளியே போகணும் அப்படின்றத உறுதியா இருக்காங்க. எக்ஸப்ட் வந்து பாத்தீங்கன்னா செல்வ பெருந்தகை அவர்கள், அவர் மட்டும்தான் வந்து இன்னும் திமுகவுடைய கூட்டணியை உடைக்க சதி பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. பட் இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா மாணிக்கம் தாகூர் போன்றவர்களோ இல்ல வந்து பிரவீன் சக்கரவர்த்தி போன்றவர்களோ கண்டிப்பா திமுக கூட்டணியில இருந்து வெளியே போகணும் அப்படிங்கிற மாதிரியான எல்லா ஆக்டிவிட்டிஸும் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா விஜய் அவர்கள் கொடுக்கக்கூடிய ஆஃபர் அது மாதிரி இருக்கு. ஏன் அப்படின்னா கிட்டத்தட்ட 60 சீட்டுகள் கொடுப்போம், உங்களுக்கு ஆட்சியில பங்கு கொடுக்குறோம் அப்படிங்கிற விஷயத்தை வந்து முன்னெடுக்கிறாங்க. இங்க இவங்களுக்கு 20 சீட்டு கூட கிடைக்குமா அப்படின்ற நிலைமை தான் இன்னைக்கு திமுக கூட்டணியில இருக்கு. அதோட சேர்த்து வந்து எல்லாரும் சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட், நேற்றைக்கு முக்கியமா MK Stalin அவர்கள் ஒரு விவாத மேடையில தெளிவாவே சொல்லிட்டாரு, ஆட்சியில பங்கு அப்படிங்கிறது வந்து
Will you share power?
அது தமிழ்நாட்டுக்கு ஒத்து வராது அப்படிங்கிறது எங்களுக்கும் தெரியும், அவங்களுக்கும் தெரியும்.
தமிழ்நாடு வரலாற்றுல கிடையவே கிடையாது. அதனால அந்த பேச்சுக்கே இடம் கிடையாது. ஏன்னா இது யாருக்கு அவர் சொல்றாருன்னா நேரடியா Congress திருமாவளவன் போன்றவங்களுக்கு தான் இதை சொல்றாரு. ஏன்னா திருமாவளவன் அவர்களும் இந்த விஷயத்த வலுவா வச்சுட்டு இருக்காங்க. அவர் மட்டும் கிடையாது, இந்த பக்கம் பாஜகவா இருக்கட்டும் இல்ல பாஜக கூட்டணியில இருக்கக்கூடியவங்களா இருக்கட்டும், இந்த ஆட்சியில பங்கு கொடுக்கறது அப்படிங்கிறது தமிழ்நாட்டு கல்ச்சர்லயே இல்ல. ஆனா மற்ற மாநிலங்கள்ல இதெல்லாம் இருக்கு அப்படிங்கிறது சொல்றாங்க. இப்ப இந்த Congress வந்து இந்த விவகாரத்தை கையில எடுக்கிறாங்க, ஏன் வந்து கொடுக்க கூடாது? அதுலயும் குறிப்பா பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் ட்வீட் போட்டுட்டே இருக்காரு. அதோட சேர்த்து வந்து பாத்தீங்கன்னா ஏஎன்ஐக்கு ஒரு ஸ்பெஷல் இன்டர்வியூ கொடுக்குறாரு. அதுலயும் வந்து இந்த ஆட்சியில பங்கு ஏன் இருக்கக்கூடாது, தமிழ்நாட்டு மட்டும் விதிவிலக்கா, மத்த மாநிலங்கள்லாம் இருக்கு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை DMK வை சாடியே சொல்றாங்க.
Uttar Pradesh, Bihar, and now it's currently in a coalition government in Jharkhand. There is really nothing unique about a coalition government in a state. So it is not clear why is Tamil Nadu unique or anything different.
இந்த பக்கம் DMK காரங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, கூட்டணி விட்டு போனா போயிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. குறிப்பா ராஜகண்ணப்பன் போன்றவங்க மேடையிலேயே சொல்றாங்க,
இப்போ Congress இல் ஒரு காலத்து 67 வரைக்கும் Congress இருந்துச்சு. இப்போ வர முடியுதா? சொன்னா அப்புறம் கோச்சுக்கிறா, கூட்டணி இருக்கா, ஒருத்தர் ரெண்டு பேர் இருந்துக்கிட்டு உயிரை வாங்கிட்டு இருப்பாங்க.
ஆட்சியில பங்குலாம் சரி வராது அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து திமுகவினர் வந்து Congress வந்து மட்டம் தட்டுற மாதிரி பேசிட்டே தான் இருக்காங்க. சோ அவங்களோட மனநிலைமையில திமுக வெளியே போனாலும் பரவாயில்ல அப்படின்ற ஒரு சூழல் வந்து உருவாயிருக்கு. சோ இங்க 20 சீட்டு கூட கிடைக்காது. ஏன்னா வந்து தெளிவாவே சொல்றாங்க மாணிக்கம் தாகூர் போன்றவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க குழு அமைச்சு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், கிட்டத்தட்ட இத்தனை நாளா நாங்க வெயிட் பண்றோம், ஆனா இந்த பக்கத்துல இருந்து எந்த விதமான ரெஸ்பான்ஸும் இல்லை, என்ன மாதிரியான தொகுதியில எங்களுக்கு ஒதுக்கீடு செய்ய போறாங்க, கூட்டணி கன்ஃபர்மேஷன் பண்ணாம இருக்காங்க, அதனாலதான் எங்களோட தலைவர்கள் வந்து தமிழ்நாட்டுல வந்து இன்னும் பிரச்சாரம் பண்ணல. குறிப்பா ராகுல் அவர்களுடைய அந்த ஷீட் எல்லாம் போட்டிருந்தாங்க, பயண திட்டங்கள்லாம் போட்டிருந்தாங்க, இங்க வந்து அவரு பிரச்சாரம் பண்ணுவாரு அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனா இன்னும் ஷீட் ஷேரிங்கோ இல்ல கூட்டணி கன்ஃபர்மேஷனோ நடக்காதனால ராகுல் காந்தி அவர்கள் வரல. அப்படியே வந்து நீங்க பாஜக பக்கம் பாத்தீங்க அப்படின்னா மாசத்துக்கு ஒரு தடவை வந்து அமித்ஷா அவர்களோ அல்லது மோடி அவர்களோ தொடர்ந்து வந்துட்டு இருக்காங்க. இந்த மாசமும் அமித்ஷா அவர்கள் 15ஆம் தேதிக்குள்ளார இங்க வரப்போறாங்க. அடுத்து 28ஆம் தேதி மோடி அவர்கள் வராங்க. சோ NDA கூட்டணி சுமூகமாக போயிட்டு இருக்கு அப்படின்னு தான் பார்க்கணும். இங்க Congress உடைஞ்சா பெரிய இம்பாக்ட திமுகக்கு ஏற்படுத்துமா? வெறும் 5% கூட இல்லையா அவங்க வாக்குகள் அப்படின்னு சொன்னா, ஏற்கனவே விஜய் அவர்கள் கிட்ட வலுவா ஒரு சில வாக்குகள் அப்படிங்கிறது கன்ஃபார்மா இருக்கு. அப்படி இந்த வாக்குகள் அங்க போகும் பொழுது சிறுபான்மை டிரான்ஸ்பர்மேஷனா இருக்கட்டும், இல்ல Congress க்கு பாரம்பரியமா ஓட்டு போடுறவங்க பாரம்பரியமான தொகுதிகளை அவங்க கையிருப்பா வச்சிருப்பாங்க, அந்த தொகுதியில எல்லாம் வந்து திமுகவுக்கு பெரிய அடி அப்படிங்கிறது தான் இங்க ஆய்வுகள் சொல்லக்கூடிய விஷயமா இருக்கு. அதோட சேர்த்து இவங்க வெளியே போகும்பொழுது ஷீட் ஷேரை அதிகமா கேட்கக்கூடிய உள்ள இருக்கக்கூடிய தலைவர்கள், ஆல்ரெடி கூட்டணியில இருக்கக்கூடிய மதிமுகவோ அல்லது திருமாவளவன் போன்றவர்களோ இன்னும் சீட்டு அதிகமா கேட்பாங்க அப்படிங்கிறது தான் இப்ப திமுகவுக்கு நெருக்கடியை உண்டாக்கும். இது மட்டும் இல்லாம 5 வருஷம் நீங்க ஆட்சி நடத்தல லட்சணம் ஒரு பக்கம் இருக்கு. சோ திரும்ப திமுக ஆட்சிக்கு வராம இருக்க பல ஏற்பாடுகள் நடக்குது அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்கணும். இன்னொரு பக்கம் தேமுதிகவோட அந்த ஃபார்முலா, அவங்க இன்னுமே பிரஸ் மீட் கொடுத்துட்டு இருக்காங்க, விருப்ப மனுக்கள்லாம் வாங்கிட்டு இருக்காங்க போட்டியிடுறதுக்காக. அவங்க எந்த கூட்டணியில போவாங்க, எப்படிப்பட்ட பேரங்கள் நடக்குது அப்படிங்கிறது பொதுவெளியிலேயே இருக்கு. சோ தேமுதிகவுடைய பிரசன்ஸ் என்டிஏக்குள்ளார இருக்குமா அப்படிங்கிறது அமித்ஷா அவர்களோட வருகையை பொறுத்து தான் இருக்கு அப்படிங்கிறது. இந்த பக்கம் திமுக கூட்டணி உடையுது அப்படிங்கறத நம்ம கண்குளிர பார்க்கலாம். அதே மாதிரி இந்த ஓட்டுகள் விஜய் பக்கம் போகும் பொழுது வின்னிங் சான்சஸா NDA alliance பலப்படும் பொழுது என்டிஏக்கு தான் அதிக வாக்குகள் வரும் அப்படிங்கறதா இங்க பல பேரோட கணிப்பா இருக்கு. பட் இந்த பக்கம் Congress வந்து ஒரு பொருட்டாவே மதிக்கல. அதுலயும் குறிப்பா மாணிக்கம் தாகூர் அவர்களுடைய இந்த ட்வீட்டை நீங்க எல்லாரும் பார்க்கணும். என்னன்னா, 2006லயே நம்ம விட்டுட்டோம், எங்களோட தயவுல தான் வந்து திமுக 2006ல மைனாரிட்டியா இருந்தாங்க, எங்களாலதான் வந்து ஆட்சியை பிடிச்சாங்க. பட் ஆனா அப்பயே நம்ம இருந்திருந்தோம்னா இந்த ஒரு கட்சியா நம்ம வந்து வளப்படுத்தி இருக்கலாம், அந்த டைம்ல ஆட்சியில பங்கு வாங்கியிருந்தோம்னா இன்னைக்கு வலுவான கட்சியா Congress இருந்திருக்கும் அப்படிங்கிறத இப்ப நினைவூட்டுறாரு. இதுதான் Congress ல இருக்கக்கூடிய பெரும்பான்மையான தலைவர்களோட மனநிலைமையா இருக்கு. ஆனா செல்வ பெருந்தகை போன்றவர்கள் தனிப்பட்ட ஆதாயத்துக்காக தான் இப்படி பேசுறாரு, பாஜக தான் சதி பண்ணுதுன்னு பேசுறாரு, பாஜக சதி பண்ணி Congress உடைச்சி டிவிகே கிட்ட அனுப்பி திமுகவை வீழ்த்தணும்னு நினைக்குது அப்படிங்கிறது தான் செல்வ பெருந்தகையோட கருத்தா இருக்கு. எது எப்படியோ திமுக கூட்டணியில ஒரு விரிசல் அப்படிங்கிறது கன்ஃபார்ம். இன்னும் ஒரு இரு தினங்கள்ல நமக்கு தெரிய வந்துரும். அதோட சேர்த்து யார் யாருக்கு என்ன மாதிரியான தொகுதிகள் அப்படிங்கிறது ரெண்டு பக்கமும் ரொம்ப கலைபரமா இருக்கு. தினமும் புது புது ஹீட்டா கிரியேட் ஆயிட்டு இருக்கு. என்ன நடக்குது அப்படின்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் வேறொரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.